Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோங்க. அதாவது காலையிலேருந்து இரவு வரைக்கும் நான் என்னென்ன வேலைகள் செய்தேன், என்ன சமையல் பண்ணேன் அப்படிங்கிற வீடியோவும், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போய் ஒரு காட்டுக்குள்ளே போய் ஒரு முருங்கைப்பூ வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்தேங்க. அதாவது முருங்கைப்பூ வேட்டைன்னு கூட சொல்லலாம். அந்த நிகழ்வும் பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் என்னென்ன வேலைகள் எல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒரு வீலாக்காக கொடுக்க போகிறேங்க. அப்போ காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏர்லியராக எந்திரிச்சிட்டேங்க. ஒரு 5:30க்கு எந்திரிச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு பாலுக்கு பாத்திரம் வச்சுட்டு வந்துட்டு நான் வந்து எப்போவுமே காலையில் ஒரு மணி நேரம் யோகா பண்ணுவேங்க. அந்த யோகாலாம் முடிச்சுட்டு வந்துட்டு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கவுனி கஞ்சி வந்து வச்சுருக்கேங்க. பார்த்தீங்களா, இது வந்து காலையில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஜீரகம் மிளகு சேர்த்து இந்த கஞ்சி வந்து வச்சுடுவேங்க. கூட வந்து தயிர் சேர்த்தியும் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் மோர் இந்த மாதிரி சேர்த்தி நம்ம சாப்பிடும்போதும் நல்லாயிருக்குங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நான் பால் எல்லாம் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்து நேற்று வந்து ஒரு முறுக்கு செஞ்சேங்க. செஞ்சுட்டு அந்த எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் வடிகட்டி எடுக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மேல் டாப்பெல்லாம் வந்து அப்படியே வேலை செஞ்சுட்டு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கலைபுரமாக இருக்குதுங்க. பார்த்தீங்களா, சிங்கில் வந்து பாத்திரம்லாம் நிறைய இருக்குது. இது எல்லாமே நம்ம தேய்ச்சி கழுவி எடுக்கணுங்க. நம்ம இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சியோடவே நம்ம காலை உணவு பார்த்தீங்க அப்படின்னா நான் பழைய சாதத்தில் வந்து தண்ணி விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இது தாங்க நானும் எங்கள் வீட்டில் அவரும் காலையில் வந்து இந்த சாதமும் அந்த கருப்பு கவுனி கஞ்சியும் எடுத்துக்குவோங்க. ரெகுலர் வந்து கருப்பு கவுனி கஞ்சிங்க. இன்றைக்கி வந்து சாதம் இருந்தது, அது தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதுவும் கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம வந்து இந்த கஞ்சி வந்து ரெடி பண்ணிவிட்டு சாதமும் ரெடி பண்ணி காலையில் சாப்பிட்டுட்டு தாங்க நீ மற்ற வேலைகள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண போகிறேங்க. நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வரகரிசி முறுக்கு வந்து செஞ்சேங்க. இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் போய் பாருங்கள். பார்த்தீங்களா, ரொம்பவே நல்லா மொறு மொறுன்ட்டு நல்லா வந்துச்சுங்க. பார்த்தீங்களா, அப்படியே பொறு பொறுன்னு இருக்குது. வாயில் போட்டு அவ்வளோ டக்குன்னு கரைஞ்சி போகிற மாதிரி பொறு பொறுன்னு இருக்குங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா குழந்தைகளுக்கெல்லாம் ஈவினிங் டைமில் நல்லா ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் செஞ்ச ஸ்நாக்ஸு கொடுக்கலாங்க. ரொம்ப நல்லாவும் இருக்குது. இப்போ இந்த பழைய சாதத்தை வந்து நம்ம சாப்பிட்ற அளவுக்கு தேவையான அளவு மட்டும் சேர்த்து நம்ம தயிர் விட்டு கரைச்சிக்க போகிறோங்க. நம்ம மீதி சாப்பாடு இருந்ததுன்னா நம்ம மதியம் சாப்பிடும்போது தயிருக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. உப்பு சேர்த்திக்கலாங்க, தயிர் சேர்த்திக்கலாங்க.
இப்போ நல்லா கை வச்சு நல்லா கலந்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துட்டோங்க. நம்ம வந்து கொஞ்சம் கூழ் சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து இதோட இந்த வெங்காயத்தையும் வச்சு சாப்பிட்டுட்டு வந்துடுறேங்க. வந்துட்டு நம்ம அடுத்த வேலைகள் எல்லாமே பார்க்கலாங்க. என்ன எனக்கும் காலையில் நேரம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8:40 ஆயிடுச்சுங்க. ரொம்ப பசியான டைமாக இருக்குது. அதனால் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டுங்க. சாப்பிட்டுட்டு வந்து மற்ற வேலைகள் பார்க்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அடுப்போட மேல் டப் எல்லாமே நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோங்க. அதே மாதிரி இங்கே பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிச்சனோட மேல் டாப்பும் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு அடுத்து சமைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சுங்க. சிங்கில் வந்து பாத்திரம் இருக்குது. இப்போ வந்து நம்ம இதை வந்து பாத்திரத்தை வந்து விளக்கி எடுத்துக்க போகிறோங்க. நம்ம வந்து சிங்கில் இருக்கிற பாத்திரம் எல்லாமே மடமடன்னு கழுவி எடுக்க போகிறோங்க. பாருங்க, நம்ம சிங்கில் இருக்கிற பாத்திரம் எல்லாமே நல்லா கழுவி எடுத்துடலாங்க. எடுத்துட்டு பார்க்கலாம். நம்ம பாருங்கள், டக்கு டக்குன்னு ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம பாத்திரம் எல்லாமே தேய்ச்சி கழுவி எடுத்துட்டோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிங்கும் அப்படியே நல்லா கழுவி எடுத்துட்டோங்க. இப்போ பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இனி சமைக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா கசகசன்னு போட்டுட்டு நம்ம சமைச்சோன்னா சமைக்கிறதுக்கு நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி நீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சமைச்சோன்னா நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து நம்ம மதிய சமையல் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி மதிய லஞ்சுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து தினையரிசி சாதம் வந்து செய்ய போகிறேங்க. பார்த்தீங்களா, தினையரிசி வந்து ஊற வச்சுருக்கேங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வாழை பிஞ்சு வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதாவது நம்ம வீட்டில் வந்து ஒரு வாழை மரம் இருந்துச்சுங்க. அது வந்து இந்த காற்றுக்கு வந்து சாஞ்சிருச்சு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா காய் வந்து இந்த அளவுக்கு தான் இருந்துச்சுங்க. ஆனால் இது வந்து பொரியல் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது பிஞ்சு வாழைக்காயில் சத்துக்கள் வந்து அதிகங்க. நான் ஏற்கனவே இந்த பிஞ்சு வாழைக்காய் பொரியல் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த பிஞ்சு வாழைக்காயும் பாசி பருப்பும் வச்சு நம்ம ஒரு பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இந்த காய் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. தினையரிசி சாதம் செய்கிறதுக்கு பாருங்கள், தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம அரிசி வந்து சேர்த்திக்கலாங்க.
அரிசி வந்து சேர்த்திட்டேங்க. இது வந்து நல்லா கொதித்து வெந்து வரட்டுங்க, பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொரியலுக்கு வந்து பாசி பருப்பு வந்து வேக வச்சுருக்கோங்க. இதுவும் வெந்துட்டுருக்கு. நமக்கு தினையரிசி சாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பூ மாதிரி அப்படியே மலர்ந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஒரு மூடி போட்டோம்னா அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் நல்லா புழுங்கி வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம வாழைப்பிஞ்சு பொரியல் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. காய் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம வேக வச்சுருக்கிற பாசி பருப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. பருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்குங்க. ஏன்னா இந்த காயிலையும் சேர்ந்து கொஞ்சம் கலந்து விடுவோம் இல்லைங்களா, அப்போ கொஞ்சம் வேக ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் உதிரி உதிரியாக சேர்த்திக்கலாங்க. பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ கொஞ்சம் தேங்காய் துருவலை சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய வாழைக்காய் பிஞ்சு பொரியல் வந்து ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த காய் கிடைச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க. சரிங்களா? இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட லஞ்ச் மெனு வந்து டக்குன்னு ஈஸியாக ரெடி பண்ணிட்டோங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தினையரிசி சாதம், வாழைப்பிஞ்சு பொரியல், பாசி பயிறு தண்ணியும் தக்காளியும் சேர்த்து ரசம் வச்சுருக்கேங்க, தயிருங்க. இவ்வளோ தான் இன்றைக்கி நம்மளுடைய சிம்பிளான லஞ்ச் மெனுங்க. சிம்பிளாகவும் இருக்கும், அதே டைமில் இது வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. என்னங்க இவ்வளோ சிம்பிளாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை மாதிரி நிறைய சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு, அப்பளம் அப்படின்னு சொல்லிட்டு வகை வகையாக சாப்பிட்லைங்க. நம்ம வந்து அந்தளவுக்கு சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம ஹெல்த்தே இல்லாமல் எதுக்கு பார்த்தாலும் எனக்கு டயர்டாக இருக்குது, எனக்கு சாப்பிட்டாலே எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்து ஒரு சோளக்கூழ் தான் சாப்பிடுவாங்க. அதுதான் அவங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட். மதியம் பார்த்தீங்க அப்படின்னா சிறுதானியத்தில் வந்து ஏதாவது ஒரு உணவு, ஒரு குழம்பு, தயிருங்க. அதுவும் தயிர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பசுமாட்டு தயிராக இருக்கும், இல்லைன்னா எருமை தயிராக இருக்குங்க. அது அப்படியே சாப்பிட்டாங்கனாலே அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் அவங்களுடைய லஞ்ச் மெனுவாக இருந்துச்சுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆயில் வந்து கிடையாது, நல்லா சத்தானதாக சாப்பிட்டாங்க. இந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு தாங்க அவங்க காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 6 மணி வரைக்கும் தோட்டத்தில் வந்து சோர்வே இல்லாமல் வேலை செஞ்சாங்க. நம்ம நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போது அவங்க எடுத்த அந்த உணவில் வந்து எந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்மெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு வந்து உடம்புக்கு வந்து வேலையே இல்லைங்க. உடல் உழைப்பு அப்படிங்கிறதே கிடையாது. நம்மளுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மைண்ட் வைஸ் தான் நம்மளுடைய ஒர்க்கே இருக்குது. அப்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக உணவுகளை வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்ம நோய் நொடி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியுங்க. சரிங்களா? இன்றைக்கி அதனால் நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி சிம்பிளாக தாங்க லஞ்ச் மெனு வந்து ரெடி பண்ணுவேன். இன்றைக்கி நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துட்டீங்க இல்லைங்களா? இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நம்ம ஈவினிங் என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு பார்க்கலாங்க. மதியம் சாப்பிட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/2 an hour ஒரு சின்ன ரெஸ்ட்டுங்க, அவ்வளோதான். எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
நமக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காட்டுக்குள்ளே முருங்கை மரம் இருக்குதுங்க. அந்த முருங்கை மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பூவு வந்து நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு மருந்து இல்லாத முருங்கைப்பூ கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப அதிசயங்க. இப்போ நம்ம இந்த முருங்கைப்பூ போய் அங்கே போய் எடுத்துகிட்டு வர போகிறோம். பார்த்தீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முருங்கைப்பூ வேட்டைக்கு வந்திருக்கிறோங்க. அதாவது ஒரு காட்டுக்குள்ளே 2 முருங்கை மரம் இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா பூவு வந்து நிறைய இருக்குங்க. பார்த்தீங்களா? இந்த பூவை வந்து பறிச்சுட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கோம். பக்கத்தில் எல்லாம் பாருங்கள் காடு இருக்குது. இந்த மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து மழை தண்ணி மட்டும்தான் கிடைக்குங்க. நம்ம மற்றபடிக்கு தண்ணியெல்லாம் யாரும் விடுறதில்ல. பாருங்கள், பூவு நிறைய இருக்குது. நம்மளுக்கு வந்துட்டு அந்த காலத்துலலாம் சிங்கம் வேட்டை, புலி வேட்டை, மான் வேட்டைக்கு போவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம மருந்து இல்லாத காய்கறிகள், மருந்தில்லாத கீரை பூக்கள் வந்து எங்கே கிடைக்குது அப்படின்னு தேடி தேடி போகிறதுனால இதுவும் நம்மளுக்கு ஒரு முருங்கைப்பூ வேட்டைங்க. அதாவது காய்கறி வேட்டைன்னு கூட சொல்லலாம். நம்ம வந்து இப்போ இந்த பூவை வந்து பறிச்சுக்கலாங்க.
தெரியுது.
முருங்கை மரத்துலேருந்து நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ எட்டுற வரைக்கும் நம்ம பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பூ பறிச்சிருக்குன்னு பாருங்கள். அதுவும் நம்மளுக்கு இயற்கையான முறையில் எந்த மருந்தும் இல்லாமல் நம்ம கிடச்சிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நீங்களும் எங்காவது பக்கத்தில் மரம் பார்த்தீங்க அப்படின்னா உடனே போய் முருங்கைக்காயாகட்டும் மற்ற எந்த காயாக இருந்தாலுமே பறித்து எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏன்னா நம்மளுக்கு மருந்து இல்லாமல் கிடைக்கிறது மிக மிக அரிதான ஒரு விஷயம்ங்க. சரி, இப்போ பறிச்சுட்டேங்க. பாய்.
நமக்கு பக்கத்துலேயே சுண்டைக்காய் வந்து ஒரு செடி இருந்ததுங்க. சரின்ட்டு அந்த சுண்டைக்காய் செடியிலையும் வந்து இருந்த காயெல்லாம் கொஞ்சம் பறிச்சுக்கலாம் குழம்புக்கு அப்படின்னு சொல்லி நான் பறிச்சிட்ருக்கேங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குங்க.
ஓகே.
இப்போ நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8:40 ஆயிடுச்சுங்க. நான் வந்துட்டு முருங்கைப்பூ பறிக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு போனோம் இல்லைங்களா, அது போயிட்டு நான் வீட்டுக்கு வரும்போதே மணி 7 ஆயிடுச்சுங்க. வந்துட்டு ஒரு தேங்காய் சட்னி அரைச்சி எல்லாருமே சாப்பிட்டாச்சுங்க. இப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா நைட்டுக்கு பால் வந்து தயிர் ஊற்றி வைக்கிறதுக்கு சூடு பண்ணிகிட்ருக்கேங்க. சூடு பண்ணிட்டு வந்து எனக்கும் எங்கள் வீட்டில் அவருக்கும் தோசை ஊற்ற போகிறேங்க. பால் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. நல்லா சூடானே போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்ச பால் தாங்க. இப்போ நம்ம தயிர் ஊற்றுறதுக்காக லேசாக சூடு பண்ணுறோம். சூடாயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். அப்படியே தோசைக்கல் வச்சுக்கலாங்க. கல் சூடாயிடுச்சுங்க. நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசை வந்து திருப்பி போட்டுங்க, எடுத்துக்கலாங்க. அடுத்து இனி ஒரு தோசை ஊற்றிக்கலாங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் அவருக்கும் தோசை ஊற்றி கொடுத்துட்டு நானும் ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்கன்னா நான் வந்து கறிவேப்பிலை பொடியும் சட்னியும் தேங்காய் சட்னியும் எடுத்து வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். இன்றைக்கி உள்ள விலாக் வந்து இதோட முடியுதுங்க. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாங்க.
எங்கே தெரியவே இல்லை.
தெரியுதே.
என்னங்க, நம்மளுடைய விலாக் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. Thanks for வாட்சிங்.